கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய Samathanathin Vaasal Ministries YouTube சேனலை பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த யூடியூப் சேனலை அநேகருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்க. மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். எதையாயிலும் சந்தேகம் இருக்குமானால் கமெண்ட்ஸில் நீங்கள் அதை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் பதில் சொல்வதற்கு தயாராக இருக்கிறோம். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நிச்சயமாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம ஒரு காரியத்தை குறித்து பார்க்கலாம். உலகத்திலே தேசத்திலே நடக்கிற கொலைகள், தற்கொலைகள், இப்படிப்பட்ட காரியங்களிலே இரத்தம் சிந்துகிற ஒரு காரியத்தை குறித்து நம்ம பார்க்கும்போது, இந்த பூமியிலே குற்றமில்லாது சிந்தப்படுகிற இரத்தங்கள் பழி வாங்குமா என்பதை குறித்து நம்ம பார்ப்போமானால், நாம் அனுதினமும் வாசிக்கிற நம்முடைய வேதத்தின்படி அது நிச்சயமாய் பழி வாங்கும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. இந்த தமிழ் நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கொண்டாலும் கூட சில ஆண்டுகளாக சொல்லி கொண்டிருக்கிற காரியம், ஜெயலலிதாவுடைய மரணத்திற்கு பிறகு நம்ம தமிழ்நாட்டிலே அநேக மரணங்கள், அநேக கொலைகள் இந்த தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறத நம்ம அதிகமாய் அறிந்து கொண்டிருக்கோம். அதற்கு முந்தி உள்ளது பிந்தி உள்ளது நம்ம அறிய முடியலை. இப்பொழுது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் அநேக கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறத நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இப்படிப்பட்ட கொலைகள், கொலை செய்யப்படுகிறவர்கள் எல்லோருமே உண்மையாகவே தவறு செய்தவர்களா அல்லது குற்றமற்றவர்களா என்பதை நாம் அறிய முடியவில்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, ஒருவேளை அவர்கள் குற்றம் அற்றவர்களாய் இருப்பார்களானால் அந்த குற்றம் அற்றவனுடைய இரத்தம் பூமியிலே சிந்தப்படுமானால் அந்த பூமியிலிருந்து அந்த இரத்தத்திற்கு பழி கேட்கப்படும் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. நம் ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது காயின் ஆபேலுடைய சரித்திரத்தை நம்ம வாசிக்கிறோம். அங்கே காயின் ஆபேலை கொலை செய்து விடுகிறான். தன்னுடைய சொந்த சகோதரனை கொலை செய்து விடுகிறான். ஆபேலுடைய இரத்தம் பூமியிலே சிந்தப்படுகிறது. அந்த இரத்தம் பூமியில் சிந்தப்படுகிற அந்த இரத்தம் தேவனை நோக்கி கூப்பிட்டது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. ஆபேலுடைய குற்றமற்ற அந்த இரத்தம் தேவனை நோக்கி கூப்பிடுகிறது என்று சொல்லி தேவனே காயினிடத்திலே கேட்கிறார். உன் சகோதரன் எங்கே என்று சொல்லி கேட்கும்போது காயின் அவரோடு கூட பேசுகிற காரியத்தை நம்ம ஆதியாகமம் நான்காம் அதிகாரங்கள் நம்ம வாசிக்கிறோம். பார்த்தீங்கன்னா அந்த ஆபேலுடைய குற்றமற்ற இரத்த பழிக்காக தேவன் காயினை பழி வாங்குகிறார், அவனை துரத்துகிறார். அவனுக்கு அவனுக்கு அநேக சாபங்கள் இட்டு அவனை அந்த இடத்தை விட்டு அவர் துரத்தி போடுகிறதை நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் ஒன்பது முதல் பத்து ஒன்பது பத்தெல்லாம் நீங்கள் வாசித்தீங்கன்னா, ஆபேல் முதல் சகரியா வரைக்கும் இரத்த சாட்சியாக மரித்தவர்கள், அதாவது இரத்த சாட்சிகளாய் கொலை செய்யப்பட்டவர்கள். எத்தனையோ பிள்ளைகள் தேவனுக்காக ஊழியங்கள் செய்யும் போது பழைய ஏற்பாட்டு காலங்களிலே தேவனுக்காக ஊழியம் செய்தவர்கள், தேவனோடு நடக்கிறவர்கள், தீர்க்கதரிசிகள், தேவனுக்கு ஏற்ற பாதை நடக்கிறவர்கள் அநேகர் கொலை செய்யப்பட்டதை நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ அந்த கொலை செய்யப்படுகிறவர்கள் பார்த்தீங்கன்னா தேவனுக்காக கொலை செய்யப்படுகிறாங்க. அவங்களுடைய இரத்தம் பூமியிலே சிந்தப்படுகிறது. அந்த இரத்தம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வெளிப்படுத்தல் ஆறாம் அதிகாரம் வாசிக்கும் போது அந்த இரத்தம் தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறதாம். எங்களுடைய இரத்த பழிக்கு நீர் எப்போது பழி வாங்குவீர், நீர் எப்போது நியாயம் தீர்ப்பு செய்வீர் என்று சொல்லி ஓயாமல் அந்த இரத்தங்கள் கூப்பிட்டு கொண்டே இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அப்போ தேவனை அறிந்தவர்கள், தேவ பிள்ளைகளுடைய இரத்தமே பழிவாங்கும்படியாக தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டே இருக்கிறது இருக்கும்போது தேவனை அறியாத பிள்ளைகள் எத்தனையோ ஜனங்கள் இந்த காலங்களில் நம்ம பார்க்கிறோம். சிறு குழந்தைகள், வாலிப பிள்ளைகள், பச்சிளம் மரளைகள் பாருங்க, அந்த குழந்தைகளெல்லாம் கொலை செய்து, பாலியல் பலாத்கார காரியங்களை செய்து, கொள்ளையடித்து, ஏமாற்றி, இப்படி அநேக விதமாக அவங்க குழந்தைகள் அநேகரை கொலை செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த கொலை செய்யப்படுகிற ஜனங்கள் குற்றமற்றவர்களாக இருப்பார்களானால் இந்த பூமியிலே இருந்த அந்த இரத்தம் தேவனை நோக்கி கூப்பிட்டு கொண்டு இருக்கும் பாருங்க. தேவனை நோக்கி கூப்பிடும் போது இந்த தேசத்திற்கு, நாம் வாழ்கிற நம்முடைய தமிழ்நாட்டிற்கு, நாம் வாழ்கிற மாவட்டங்களுக்கு, நாம் வாழ்கிற எந்தெந்த இடத்திலே மாவட்டங்களிலே குற்றமற்ற இரத்தம் சிந்தப்படுமானால், தேசங்களிலே குற்றமற்ற இரத்தம் சிந்தப்படுமானால், குடும்பங்களிலே குற்றமற்ற இரத்தங்கள் சிந்தப்படுமானால், சகோதர சகோதரிகள் மத்தியிலே குற்றமற்ற இரத்தங்கள் சிந்தப்படுமானால், அந்த இரத்தம் தேவனை நோக்கி கூப்பிடும்போது அந்த இரத்தத்திற்காக தேவன் பழி வாங்குகிற ஒரு காரியத்தை நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அதனால் பாருங்க, இந்த நாட்களிலே அநேக அந்த இரத்தத்தினாலே அநேக இரத்த பழிகள் மீண்டும் மீண்டும் கொலை, கொள்ளை, கொலை, கொள்ளை, அப்படிப்பட்ட பாவங்கள் செய்கிறவர்கள் சிறைச்சாலையிலே போவதும், மறுபடியும் அவர்களை கொலை செய்வதும், அந்த கொலை பாதகங்கள் பூமியிலே பெருகி கொண்டே தான் இருக்கும் ஒழிய அது குறையாது. ஏனென்று சொன்னால் அந்த இரத்தம் பழி வாங்கக்கூடியது என்று சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. அதனால் தெய்வ பிள்ளைகளாகிய நாம் இந்த பூமியிலே வாழ்கிறோம். காலம் மிகவும் கொடியதாக இருக்கிறபடியினாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வதற்கு நாம் மிகவும் கவனம் கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையிலே இடுக்கண் செய்யாதபடிக்கு இப்படிப்பட்ட தீமையான காரியங்கள் வரும்போது நாம் அதிலிருந்து அதில் சிக்கி கொள்ளாதபடிக்கு நம்மை நாம் காத்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த பூமியிலே கர்த்தருடைய வரும் வருகை மட்டும் நாமும் நம்முடைய சந்ததிகளும் இந்த பூமியிலே வாழ வேண்டும். நாம் அதை நம்முடைய நம்ம ஏதோ பண்ணிவிட்டு நம்ம அந்த உலகத்தை விட்டு போயிடுவோம். ஆனால் நம்முடைய சந்ததிகள் அதை அனுபவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அப்படிப்பட்ட காரியங்களை செய்யாதபடி இந்த இரத்தப்பழி வாங்குகிற காரியங்கள், பழிக்கு பழி வாங்குகிற காரியங்கள், தேவன் சொல்கிறார், நான் பழி வாங்குவேன், நீ ஒன்றும் செய்யாதே என்று சொல்கிறார். அவருடைய கரத்திலே எப்படிப்பட்ட காரியமா இருந்தாலும் நமக்கு விரோதமாய் எழும்போதோ, நம்முடைய வாழ்க்கைக்கு விரோதமாய், நம்முடைய வேலைக்கு விரோதமாய், நம்முடைய திருமண வாழ்க்கைக்கு விரோதமாய், நம்முடைய என்ன காரியத்துக்கு விரோதமாகவும் மனிதன் விரோதமாய் எழும்பினான் என்று சொன்னால் அதற்கு பழி நாம் வாங்க வேண்டிய தேவையில்லை. தேவனுடைய கரத்திலே நாம் ஒப்பு கொடுப்போமானால் தேவன் அவர்களுக்கு பழி வாங்குகிறவராய் காணப்படுகிறார். ஆனால் ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். தே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். அவர் தன்னுடைய இரத்தத்தை எல்லாம் இந்த பூமியிலே சிந்த கொடுத்தார். ஜனங்கள் தான் அவருடைய இரத்தத்தை சிந்த கொடுத்தார்கள். ஜனங்கள் தான் அவரை அடித்து கொலை செய்தார்கள். இந்த பூமியிலே எல்லா இரத்தத்தையும் அவர் சிந்தார். ஆனால் நாம் வாசிக்கிறோம், வெள்ளி எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, அந்த கர்த்தருடைய இரத்தம் பூமியிலே மனு குலத்துக்காக சிந்தப்பட்ட அந்த இரத்தம் என்ன செய்து கொண்டிருக்கிறதாம்? பிதாவிடத்திலே பரிந்து பேசி கொண்டிருக்கிறதாம். பாருங்க, எத்தனை நல்ல தேவன் அவர். எப்படிப்பட்ட அந்த இரத்தத்தை நாம் பார்க்கிறோம் பாருங்க. இந்த பூமியிலே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சிந்தப்பட்டது. அந்த இரத்தத்தினாலே அநேக ஆசீர்வாதங்களை நாம் பெறுகிறது மாத்திரம் அல்ல, இப்பொழுதும் அந்த இரத்தம் பிதாவே இவர்களை மன்னியும், இவர்களை மன்னியும், இவர்களை மன்னியும் என்று சொல்லி பிதாவிடத்திலே பரிந்து பேசி கொண்டிருக்கிறது என்று சொல்லி வேதவசனமாக்க சொல்கிறது. மனுஷனுடைய இரத்தங்களெல்லாம் அவர்கள் எப்படிப்பட்டவர்களாயிருந்தாலும் அந்த இரத்தங்கள் என்ன சொல்கிறதாம்? எங்களை பழி வாங்கினவர்களை எப்பொழுது நீர் பழி வாங்குவீர், எப்பொழுது நீர் நியாயத்தீர்ப்பு செய்வீர் என்று சொல்லி கூக்குரலிட்டு கொண்டிருக்கிறதாம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் பாருங்க, பிதாவே இவர்களை மன்னியும் மன்னியும். நாம் ஒருவேளை ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள் தவறு செய்தாலும் கூட பிதாவிடத்திலே அவர் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அந்த நமக்காக சிந்தப்பட்ட அந்த இரத்தம் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறது என்பதை நம்ம வாசிக்கிறோம் பாருங்க. அப்படிப்பட்ட தேவனுடைய அந்த பரிசுத்த இரத்தத்துக்கு அண்டையிலே நாம் எல்லோரும் ஓடி வந்து விட வேண்டும். நாம் மாத்திரமல்ல, நம்முடைய குடும்பம், நம்முடைய சந்ததிகள் அதி சீக்கிரத்திலே நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். நமக்கு எதிராய் பேசுகிறவர்கள், நமக்கு எதிராய் குற்றம் செய்கிறவர்களை தேவன் பார்த்து கொள்வார். அவருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து விடுங்கள். நாம் தேவனிடத்துல ஓடி வந்து விட வேண்டும். பழி வாங்குறது நமக்குரியது அல்ல, தேவன் அவர்களுக்கு பழி செய்வார். நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் நமக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிற அந்த இரத்தத்துக்கு அண்டையிலே ஒவ்வொருவரும் ஓடி வருவோமானால் அந்த இரத்தத்தினாலே நம்முடைய வாழ்க்கையில மீட்புண்டு. இந்த இரத்தத்தினால் நம்முடைய வாழ்க்கையில சகல ஆசீர்வாதங்களும் உண்டு. அதனால் இந்த நாட்களிலே காலம் கடந்து கொண்டிருக்கிறது. தெய்வ பிள்ளைகள் இயேசுவின் இரத்தத்துக்குள் ஓடி வாங்க. மனுஷனுடைய காரியத்திற்கோ பழி வாங்குவதற்கோ அநியாயம் செய்வதற்கோ அக்கிரமம் செய்வதற்கோ இடுக்கண் செய்வதற்கோ நீங்கள் விரைந்து ஓடாதபடிக்கு இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்துக்குள் வந்து விடுங்க. அந்த இரத்தம் மாத்திரம்தான் நம்முடைய குற்றங்களை மன்னிக்கிறதும் நமக்காக எப்பொழுதும் பரிந்து பேசி கொண்டிருக்கிறதுமா இருக்கிறது. அதனால் நாட்களிலே மிகவும் கவனமாய் மிகவும் சாந்தத்தோடு இப்படிப்பட்ட உலகத்தில் நடக்கிற கொடுமையான காரியங்களுக்கு உள்ளே நாம் கடந்து போகாதபடி மிகுந்த ஞானத்தோடு வேலை செய்கிற இடங்களிலேயோ வாழ்க்கையிலேயோ குடும்பங்களிலேயோ கணவன் மனைவிடையோ பிள்ளைகளிடத்திலேயோ நாம் ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கையை தருவாராக. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை வழிநடத்துவாராக. மிகுந்த ஞானத்தோடு நடந்து கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார். அவர் இரத்தத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். தேவன் நம்மளை நித்திய மீட்புக்காக அழைத்து செல்ல வருகிறார். நம்ம எல்லோரும் அவரோடு கூட கடந்து செல்வோம். கர்த்தர் உங்களை அதிக அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.